தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அதிமுக தவெக கூட்டணி அமைவதற்கான சூழல் கனிந்து வருவதாக பார்க்கப்படுகிறது. கரூர் விவகாரம் காரணமாக தவெகவிற்கு அரசியல் ரீதியாக மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ள நிலையில் அக்கட்சியினரின் செயல்பாடுகளும் கடுமையான விமர்சனத்தை பெற்று வருகிறது. ஏனென்றால் செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு பின் தவெக தலைவர் விஜய் இதுவரை ஏன் வீட்டில் இருந்தே வெளியே வராமல் இருக்கிறார் என்று தெரியாமல் அக்கட்சியினரே புலம்பி வருகின்றனர். இதனை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சரியாக பயன்படுத்திக் கொண்டு வருகிறார். சட்டசபையிலேயே விஜயின் குரலாக எடப்பாடி பழனிசாமி கேள்விகளை எழுப்பி வருகிறார். அதேபோல் தவெக தனித்து நின்றால் அது திமுகவிற்கு சாதகமாக மாறுவதற்கு வாய்ப்புள்ளதால் விஜயும் கூட்டணிக்காக கதவுகளை திறக்க ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. தவெகவில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாத சூழ்நிலையில் அதிமுகவின் கட்டமைப்பையும் அக்கட்சியின் வலிமையையும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் விஜய்க்கு ஆலோசனை அளிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இணைய விஜய் வைக்கும் டிமாண்ட் மிக பெரியதாக உள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. குறைந்தபட்சம் 75 தொகுதிகள், துணை முதல்வர் பதவி ஆகியவற்றிற்கு விஜய் இறங்கி வந்துள்ளதாக தெரிகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ முன்னாள் முதல்வர்களான கருணாநிதி மற்றும் ஜெயலலிதா ஸ்டைலை பின்பற்றவே முடிவு எடுத்திருக்கிறார். ஏனென்றால் 1996ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் பொழுது தற்பொழுது விஜய்க்கு இருந்த ஆதரவு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மூப்பனாருக்கும் இருந்தது. ஆனால் திமுக கூட்டணியில் அவரை இணைத்ததோடு 41 தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதேபோல் 2011ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி அமைந்தது. அப்பொழுது விஜயகாந்துடன் கூட்டணி அமைக்க திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளுமே ஆர்வம் காட்டின. விஜயகாந்த் எந்த அணியில் இணைகிறாரோ அந்த அணியே வெல்லும் என்று கூறப்பட்டது. இறுதியாக விஜயகாந்த் அதிமுக கூட்டணியில் இணைந்ததாலும் தேமுதிகவிற்கு 41 தொகுதிகளை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அப்பொழுது விஜயகாந்திற்கு சுமார் 10% வாக்குகள் இருந்தன. இதனால் விஜயையும் அதே அளவிற்கான தொகுதிகளை கொடுத்து ஈடுகட்ட எடப்பாடி பழனிசாமி முடிவு எடுத்துள்ளார். இதன் மூலமாக தமிழக மக்கள் மத்தியில் தன்னுடைய தலைமையையும் எடப்பாடி பழனிசாமியால் நிரூபிக்க முடியும் என்று அவர் கருதுவதாக தெரிகிறது. மேலும் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.